Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவண்ணாமலை ஆகஸ்ட் மாத பௌர்ணமி கிரிவல நாள் மற்றும் நேரம் குறித்த தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் பௌர்ணமி கிரிவலம் வரும் ஆகஸ்ட் எட்டு வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் பகல் இரண்டு ஐம்பத்தி இரண்டு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பகல் இரண்டு இருபத்தி ஐந்து மணி வரை பௌர்ணமி திதி உள்ளது. ஆகஸ்ட் மாத பௌர்ணமி ஆடி வெள்ளி மற்றும் திருவோண நட்சத்திரத்துடன் இணைந்து வருவது என்பது மிக சிறப்புடையதாக கருதப்படுகிறது. ஆகஸ்ட் மாத பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி பகல் இரண்டு பன்னிரெண்டு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பகல் ஒன்று இருபத்தி நான்கு மணிக்குள் பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கான உகந்த நேரமாக கோவில் நிர்வாக தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.